தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சொல் தமிழா சொல் சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் சீமான், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை எந்த நிகழ்வுக்கு அழைக்கிறாங்களோ இல்லையோ, குறிப்பாக தமிழ் சம்பந்தமாக எந்த விடயமாக இருந்தாலும் அதில் அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைப்பது தான் அந்த நிகழ்வுக்கே அழகுங்கிற அளவுக்கு நிறைய விடயங்கள் மாறி இருக்குது. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சார்பில் சொல் தமிழா சொல் 2025 இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா மாநில அளவில் கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு மாபெரும் பேச்சு போட்டி. இதனுடைய இறுதி பரிசளிப்பு விழாவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா கலந்து கொள்கிறாங்க. காலை 10 மணியிலிருந்து இந்த நிகழ்வு நடைபெற இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் பேச்சு திறன்மிக்க மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய உயரிய நோக்கத்துடன் அனைத்து மாவட்டங்களிலும் 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு பேச்சு போட்டிகள் நடைபெறுகிறது. சென்னை, வேலூர், கடலூர், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, நெல்லை, கோவை, சேலம் ஆகிய 9 மண்டல அளவிலான போட்டிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் மாநில அளவிலான இறுதிப் போட்டிக்கான 2 சுற்று நேற்றைய தினம் முடிந்திருக்கு. இறுதி பரிசளிப்பு நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் இருக்கார் இல்லையா, ரா பாரிவேந்தர் அவர்களுடைய தலைமையில் இந்த பரிசளிப்பு விழா பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எம் அந்த வளாகத்தில் நடைபெறுகிறது. இதில் பலரும் கலந்து கொள்கிறாங்க. அதில் குறிப்பாக பரிசளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், அப்புறம் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்ள இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மாநில அளவில் வெற்றி பெறுவருக்கு 5 லட்சமும், இரண்டாம் இடத்திற்கு பரிசாக 3 லட்சமும், மூன்றாம் பரிசாக 2 லட்சமும் வழங்கப்படுகிறது. மொத்தம் 40 லட்சம் பரிசு தொகை வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.